கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வார்டுல நின்று பேசணும்னாவே எனக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது எனக்கு ஒரு அற்புதமான வரவேற்பு கொடுத்து கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய அத்தனை வாக்குகளுமே உதயசூரியனுக்கு சிந்தாமல் சிதறாமல் போடுவோம் சொல்லி உத்தரவாதம் கொடுத்தது இந்த வார்டு. அதில் குறிப்பிட்டாக நசீர் அவர்கள் தெளிவாக சொன்னார், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க, இந்த ஆம்பூர் கண்டிப்பாக உதயசூரியனுக்கு வாக்களித்து உங்கள் மாபெரும் வெற்றி கொடுக்கும்னு என்னை வாழ்த்தி அனுப்புனார். நான் கூட ஒரு அரை மனசாதான் போனேன். ஆனா போலிங் நடந்துட்டு இருந்தது. போலிங் நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த வாக்கு மையங்கள் எல்லாம் பார்வையிட்டு கொண்டிருந்தேன். அண்ணன் ஆறுமுகம் அவர்களும் நிறைய எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு வாக்கு சாவடிக்கும் சென்று அங்க தாக்கல் செய்யக்கூடிய வாக்குகளை எல்லாம் எப்படி மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னு மேற்பார்வை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். நானும் ஆறுமுகம் அண்ணனும் ஊருக்குள்ள ஆம்பூருக்குள்ள போய் அந்த வார்டுல எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு வார்டுக்குள்ள போகும்பொழுது அது லேடிஸ் பூத், கிட்டத்தட்ட வந்து 4-5 பூத்தெல்லாம் சேர்ந்து ஒரு மகளிர் பூத், அது 13 பூத் இருந்தது. நானும் ஆறுமுக அண்ணனும் போறோம். போகும்பொழுது எங்க காரே வண்டி உள்ள போக முடியல, கூட்டம் பூரா இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய மகளிர் பூரா அவங்க அணி அந்த புர்கா அணிந்துகிட்டு கொண்டு வரிசையில நின்றுட்டு இருக்காங்க. நான் சொன்னேன், அண்ணன் போலாம் அண்ணன். இல்லை இல்லைங்க, நீங்க வந்து பார்க்கணுங்க, எங்க ஆம்பூர் உங்களுக்கு எப்படி வாக்கு போடுதுன்றத நீங்க பக்கத்துல இருந்து தயவு செய்து பார்த்தே ஆகணும்னு ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் நடந்தே என்னை கூட்டிட்டு போனார். அந்த தெருவில் சாலையில நடக்கும் பொழுதெல்லாம் அங்கிருந்த அத்தனை பொதுமக்களுமே என் கைகளை பிடித்து கொண்டு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போனாங்க. எனக்கு புரியல அவங்க என்ன சொல்றாங்கன்றது புரியல எனக்கு. அதுக்கப்புறம் அந்த பூத்துக்குள்ள போகிறோம். மகளிர் 13 பூத்து 15 பூத்து இருக்கு. அங்க போய் நிக்கிறோம். பூரா கண்ணு கட்டின வரைக்கும் பாத்தீங்கன்னா வெயில் தரையில படாத அளவுக்கு அவ்வளவு மக்கள் கூட்டம் லைன்ல நின்று வாக்களித்துட்டு இருந்தாங்க. அப்போ நானும் நின்றுட்டு இருக்கும் பொழுது நான் சொன்னேன், போலாங்க, எல்லாம் லேடிஸ் நிறைய இருக்காங்க, இஸ்லாமிய மகளிர் இருக்காங்க, நாம போலான்னு போது அப்போ ஒரு ஒரு அம்மா ஒருத்தர் வந்தாங்க. அவங்க இஸ்லாமிய ஒரு மகளிர் ஒருத்தர் வந்து கையில வந்து துணியால சுத்தப்பட்ட ஒரு குழந்தையோட தூக்கிட்டு வந்தாங்க. அந்த குழந்தையோட வந்த உடனே நானும் ஆறுமுகனும் நிக்கிறோம். அந்த அம்மா நான் யாருன்னு கூட தெரியாது, நேரா வந்து ஐயா இங்க எங்க போய் வாக்களிக்க வேண்டும்னு கேட்டாங்க. அண்ணா ஆறுமுக அண்ணன் உடனே அங்க இருக்கிற 2 பேரை கூப்பிட்டு இந்த வழியா போகணுமா, நீங்க எந்த வார்டுல இருந்து வரீங்கன்னு சொல்லி அந்த பூத்து பேரை சொல்லி அங்க போடும். ஐயா கூட்டமா இருக்குங்க ஐயா, குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு, நண்பர்களே, நீங்க நம்ம சொல்றது ஆச்சரியமா இருக்கும். அந்த அம்மாவை நாங்க கேட்டோம், குழந்தைய, பச்சை குழந்தை, முகம் செவந்த குழந்தை, அதை கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, எத்தனை மாச குழந்தைமான்னு சொன்னேன். ஐயா மாதம் இல்லையா, பிறந்து 7 நாளான குழந்தையை கையில தூக்கிக்கிட்டு நான் வாக்களிக்க வந்திருக்கேன்னு. அப்ப நாங்க கேட்டோம். அப்போ அவங்க கேட்டேன், யாருக்கு நீங்க வாக்களிக்க போறீங்கன்னு கேட்டேன். அந்த அம்மா உடனே கதிரானந்துக்கு வாக்களிக்க போறேன்னு சொன்னாங்க. என் ரெண்டு கண்கள்லயும் மள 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 தண்ணி வந்தது. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு kathiranand தெரியுமா? எனக்கு அவரை முகத்தை பார்த்தது கிடையாது, ஆனா அவர் நல்ல செய்திகள்லாம் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் ஐயாவோட உதயசூரியனுக்கு நான் வாக்களிக்க போறேன்னு சொல்லி அந்த ஒரு குரலை உயர்த்தி சொல்லும் போது அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன், முதலமைச்சர் தளபதி எவ்வளவு தாக்கத்தை இங்க நிகழ்த்தி இருக்கிறார் இந்த ஆம்பூர் மண்ணுக்குன்றது அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டுமல்ல, வாக்குகள் எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்குது. அண்ணா ஆறுமுகம் அண்ணன் எல்லாரும் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு வார்டா வந்து வாக்குகளை பார்த்துட்டு வரும்பொழுது இந்த வார்டுக்கு ஒரு மாபெரும் ஒரு மரியாதையும் தனித்துவம் உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, விழுந்த அத்தனை வாக்குகளுமே உதயசூரியனுக்கு மட்டும்தான் விழுந்தது. ஒரே ஒரு ஓட்டு கூட எதிர்கட்சிக்கு போகவில்லை. ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த மிஷினை 4 வாட்டி அழுத்தி பார்த்தாங்க. அரை ஓட்டு ஒரு ஓட்டாவது எதிர்கட்சிக்கு போயிருக்கான்னு பார்த்தாங்க. இல்லை, இந்த வார்டு 0 வார்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை வாக்குகளுமே உதயசூரியன் சின்னத்துல வாக்களித்து தலைவர் தளபதியோட கையை தூக்கி பிடித்த வார்டு இது. ஆகையாலதான் நான் சொன்னேன், இந்த வார்டுக்கு வரும்பொழுது எனக்கு உண்மையிலேயே உணர்ச்சி பூர்வமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து பேசுவதற்கு அவ்வளவு ஆத்ம திருப்தியா இருக்கு. 4 ஆண்டு காலம் உதயசூரியனோட ஆட்சி, தளபதியோட ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த புதுசுல 10 வருஷமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில கிடையாது. 10 வருஷமா திமுக ஆட்சியில இல்ல. ஜெயலலிதா அம்மா ஆட்சி பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது அந்த அம்மா இறந்து போனோம்னா எடப்பாடி தன் ஆட்சியை தொடர்ந்தார். ஆகையால 10 வருஷமா திமுக ஆட்சியில கிடையாது. திமுக ஆட்சியில இல்லாத பொழுது முதலமைச்சர் மீண்டும் அவர் வந்து உதயசூரியன்ல ஜெயிச்சு முதலமைச்சரா போய் கட்டில உட்கார்ந்தார். ஆனா நமக்கே தெரியும், நாம் ஒரு சின்ன ஒரு வெற்றியை பெற்றாலும் கூட, இல்லை ஒரு செயற்கரிய ஒரு அற்புதமான சாதனையோ அல்லது ஒரு வெற்றியை பெற்றால் உடனடியாக நாம் அதுக்காக பாராட்டு விழாக்கள் இறங்குவோம். ஒரு சாதாரண பர்த்டே பார்ட்டினா கூட பர்த்டே பிறந்தநாள்லாம் கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய நிகழ்ச்சி இது. ஆனா இன்னைக்கு என்ன, முதலமைச்சர் 10 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்த உடனே கேளிக்கைகள் எல்லாம் போகல. அன்னைக்கு கொரோனா காலம், கொரோனால அந்த முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்க, ஒரே வேளை கொரோனாக்கு வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வீட்டை விட்டு வெளியே வராதீங்கன்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கான மருத்துவமோ அல்லது அதை கொரோனாவை தடுப்பதற்கு என்ன வழிமுறைகளோ அவைகளெல்லாம் எதையுமே செய்யல இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் அதிமுக.
முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாரும் கேட்டாங்க, நாங்க உங்களுக்கு எல்லாம் பாராட்டு விழாக்கள் அதெல்லாம் நடத்துறோம்னு சொன்னாங்க. அவைகள்லாம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி உடனடியாக அரசு அதிகாரிகளையும் மருத்துவர்களையும் அதே போல அத்தனை டாக்டர்களையும் உட்கார வச்சு இந்த கொரோனா தமிழ்நாட்டை விட்டு விரட்டுவதற்கு என்ன வழின்னு கேட்ட பொழுது அத்தனை பேரும் சொன்னது, ஐயா இதற்கு ஒரே வழி கொரோனா தடுப்பூசி போடுவதுதான் இதற்கு முறைய வழிய வேற வழியே கிடையாதுன்னு சொன்ன உடனே அன்னைக்கு இருந்த முதலமைச்சர், இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் அப்போ இருந்த மோடி அவர்களிடம் போய் நேரா பேசி எவ்வளவு கேட்டு பார்த்தார். ஊசியை தேவையான ஊசி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உடனே முதலமைச்சர் அதுக்காக தளரவில்லை. அந்த ஊசிக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி அந்த அத்தனை பேருக்குமே அந்த தடுப்பூசி செலுத்தப்பட்டு இன்னைக்கு நாமெல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு உயிரோடு இருக்கிறோம்னா அதற்கு காரணம் நம்ம தன்மானமுள்ள தமிழனா இருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்கள் தான். அவருக்கு தான் இந்த 4 கால சாதனையை நாம் இன்னைக்கு எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, முதலமைச்சராக ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவிடம் கேட்டார், நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்களே, என்ன உங்களுடைய செயல் திட்டம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் கலைஞருடைய மகன், என்னுடைய செயல் திட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 கண்கள் எனக்கு, ஒரு கண்ணாக இருக்கக்கூடிய மகளிர் மேம்பாடு, இன்னொரு கண்ணாக இருக்கக்கூடியது மாணவர்கள் மேம்பாடு அப்படின்னு சொல்லி தெளிவாக பத்திரிகை நிருபர்களுக்கு சொன்னார். ஆக மகளிருக்கெல்லாம் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டபொழுது பொறுத்திருந்து பாருங்கள்னு சொல்லிட்டு போன முதலமைச்சர். நண்பர்களே, சட்டசபை கூட்டத்தொடர் துவங்கியது. பெரும்பான்மையை நிரூபித்து விட்டார் முதலமைச்சர் அவர்கள். அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் இறங்கிட்டு இருக்கார். ஒரு நாள் முதலமைச்சரோட வண்டி கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்கு. எங்க அப்பா திரு துரைமுருகன் அவர்களும் பின் சீட்ல உட்கார்ந்துட்டு போறாங்க. கோட்டையை நோக்கி போகும்போது அந்த கோட்டைக்குள்ள சென்று கொண்டிருக்கும் போது அந்த கார் வேகமா போயிட்டு இருந்த கார் அந்த இடத்துல கோட்டைக்குள்ள மெதுவா போகுது. ஏன் வண்டி மெதுவா போகுதுன்னா அங்க ஒரு போலீஸ்காரரும் ஒரு அம்மாவும் அந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக அந்த அம்மா கிட்ட சண்டை போடுறீங்கன்னு முதலமைச்சரோட வண்டி நிற்கப்பட்டு உடனடியாக அந்த போலீஸ்காரர் கூப்பிட்டு கேட்கிறார் முதலமைச்சர், என்ன காரணம், என்ன நடக்குது அங்கன்னு கேட்கும் பொழுது அந்த போலீஸ்காரர் சொன்னார், இந்த அம்மா ஒருத்தர் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்காங்க ஐயா, அந்த அம்மா யாரையோ தேடி வந்திருக்காங்க, சென்னையில் அவங்க கிடையாது, வெளியூருக்கு போயிட்டாங்க, ஆகையால அவங்க உங்களை பார்த்துட்டு உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்காங்கன்னு சொன்னார். யாரா மத்த முதலமைச்சர் தான் சரி, அவங்களுக்கு என்ன தேவையான உதவிகள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்பார். ஆனா நம்ம திராவிட எண்ணங்களை உண்ட நம்ம முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த அம்மாவை அழைத்து, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க கேட்கும் போது நான் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. அந்த அம்மாக்கு வயசான பெண்மணி, அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க யாருங்கன்னு முதலமைச்சரையே பார்த்து கேட்கிறார். அந்த அம்மாவுக்கு பதில் சொல்றார் முதலமைச்சர், நான் ஸ்டாலின் சொல்றார்.
உடனே முதல் அந்த வயதான பெண்மணி, குனிந்திருந்த பெண்மணி, முதுகெலும்பெல்லாம் சக்தி இல்லாமல் குனிந்திருந்த பெண்மணி நிமிர்ந்து நின்று முதலமைச்சரோட இரண்டு கைகளையும் கெட்ட பற்றி கொண்டு, யாரு கலைஞரோட கருணாநிதியோட மகனா நீ, முதலமைச்சரா நான் பேசிட்டு இருக்கேன்னு. ஆமாம், ஸ்டாலின் கிட்ட தான் பேசுறீங்கன்னு. ஐயோ உன்னை பாக்கிறதுக்கு தானே காலையில இருந்து இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அந்த தழுதழுத்த சத்தத்தோடு அந்த உதறி கொண்டிருக்கக்கூடிய கைகளோடு முதலமைச்சரோட கன்னங்களை வருடி கொடுத்து, நான் சந்தோஷமா இருக்குப்பா உன்னை பார்த்தது, ஐயா நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன், எனக்கு உதவி பண்ணுங்க ஐயான்னு சொன்னார். உடனடியாக அந்த முதலமைச்சர் அவர்கள் அந்த பெண்ணுக்கு, அந்த தாய்மாருக்கு தேவையான அத்தனை உதவிகளை செய்து ஊருக்கு அனுப்பும்படி சொல்லிவிட்டு கோட்டையை நோக்கி, சட்டசபையை நோக்கி நான் நடந்து கொண்டு சென்றார். கூட வந்திருந்த எங்க அப்பா உடனே கேட்டார், என்ன தம்பி முகமெல்லாம் வாடி போயிருக்கு, உடம்பு ஏதாவது சரியில்லையா உனக்குன்னு கேட்டார். ஆனா செவந்த முகத்தோடு பளபளன்னு இருக்கக்கூடிய முதலமைச்சரோட முகம் வாடி இருந்தது. அண்ணே நீங்க போய் கோட்டையில போய் அசம்பிளியில உட்காருங்க, நான் 10 நிமிஷத்துல வரேன்னு சொல்லி நேராக தன்னுடைய அலுவலகத்துக்கு போன முதலமைச்சர் ஆழ்ந்த சிந்தனையில இறங்கினார். உடனடியாக சிந்தனையில இறங்கிய முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில உள்ள வளாகத்தில் வந்து உட்கார்றார். நிசப்தமா இருக்கு. முதலமைச்சர் எழுந்து நின்று, மதிப்பிற்குரிய சபாநாயகர் அவர்களே, எனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் நான் 110 விதியின் கீழே நான் ஒரு அறிக்கையை நான் படிக்க வேண்டும் சொல்றார். என்ன அறிக்கைன்னு கேட்டபோது முதலமைச்சர் எழுந்து சொன்னாரு, ஐயா சபாநாயகர் அவர்களே, சற்று முன் ஒரு நடந்த சம்பவம் என்னோட மனதை பாதித்திருக்கு. ஒரு வயதான பெண்மணி, திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு வந்த பெண்மணி, மீண்டும் திரும்பி போகிறதற்காக பஸ்ஸுக்காக காசு இல்லாமல் ஒரு நாள் பூராக என்னை காணுவதற்காக காத்திருந்த அவலத்தை இன்று பார்த்தேன். ஆகையால் நான் இந்த 110 விதியின் கீழே என்னுடைய அறிக்கையில் நான் படிக்க விரும்புவது என்னவென்றால், இந்த நிமிடம் முதல் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு, அத்தனை பெண்களுக்குமே பஸ்ஸில் இலவசமா பயணம் பண்ணலான்ற ஒரு திட்டத்தை நான் அறிவிக்கிறேன்னு சொல்லி அறிவித்து உட்கார்ந்தார். நான் கேட்கிறேன், எந்த ஊர்லயாவது நம்ம முதலமைச்சரை எதிர்த்து அவங்க சட்ட போராட்டத்தை தொடர்ந்தாங்களா, உண்ணாவிரதம் உட்கார்ந்தாங்களா எனக்கு இலவச பஸ் வேணும்னு சொல்லி, அல்லது எதையாவது செய்தாங்களா? எதுவுமே செய்யல. முதலமைச்சர் ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடுமை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எந்த பெண்களுக்குமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த இலவச விடியல் பேருந்து திட்டம் கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் அத்தனை பெண்களுமே பஸ்ல இலவசமா பயணம் பண்றாங்களே, அதுதான் எங்களோட 4 ஆண்டு சாதனையில ஒண்ணு நாங்க எடுத்து சொல்றதுக்காக இந்த கூட்டத்தை போட்டிருக்கோம். நான் சொல்லுவேன், ஒவ்வொரு முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் ஒவ்வொன்றும் செய்யும் போது தன்னுடைய சாதனைகளை வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். அடுத்தடுத்து தன்னுடைய சாதனைகளை வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனா நாங்க தைரியமாக சொல்லுவோம், வெற்றி பெற்றுவது முதல் முறை, வெற்றிகள் மீண்டும் தொடர்ந்தால் அதற்கு பேர் சாதனைன்னு சொல்லுவாங்க. சாதனைகளை மீண்டும் மீண்டும் செய்தால் அதற்கு பேர் சகாப்தம்னு சொல்லுவாங்க. ஆக சகாப்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த 4 ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டி முதலமைச்சராக இருக்கிறார்.
நீங்க கேட்கலாம், தமிழ்நாட்டில் மட்டும்தானா இலவச பேருந்து, மற்ற மாநிலங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்களேன்னு கேட்கும் பொழுது அதற்கும் எங்களிடம் பதில் இருக்கு. என்ன பதில் தெரியுமா? தமிழ்நாட்டில தான் முதலாக பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம்ன்ற திட்டத்தை கொடுத்து இந்தியாவுக்கே இப்படி ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்ன ஒரு முதலமைச்சர், அதற்காக அவருக்கு நாங்க பாராட்டுகிறோம். அது மட்டும் இல்ல, திட்டங்களை கொண்டு வந்து கொடுப்பது நம்ம முதலமைச்சருக்கு ஈடு இணையே கிடையாது. முதலமைச்சராக பதவியேற்ற உடனே கேட்டார், மாணவர்களோட படிப்பெல்லாம் எப்படி இருக்கு, மாணவர்கள்லாம் கரெக்டா பள்ளிக்கூடத்துக்கு வராங்களா, நல்லா பாஸ் பண்றாங்களான்னு கேட்கும் போது அதிகாரிகள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லை, மாணவர்கள் பதிவேடு கம்மியா இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு சரியா வருவதில்லை. அது மட்டும் இல்லாம +2லயும் 10th ஸ்டாண்டர்ட்லயும் மார்க் ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லும் போது இதற்கு என்ன தேவைன்னு கேட்டறிந்த போது முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? மாணவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு வருவதற்கு காலதாமதமாகுது, ஆகையால அவர்களுக்கு மிதிவண்டி ஒண்ணு கொடுத்தா சரியா இருக்கும்னு சொன்னாங்க. உடனடியாக முதலமைச்சர் மாணவர்களுக்கு எல்லாருக்குமே இலவச மிதிவண்டி கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்தார். இன்னைக்கு அவர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் அவங்களுக்கு தேவையான யூனிஃபார்ம், புஸ்தகங்கள், அதே போல எல்லா உபகரணங்களையும் கொடுத்து படிக்க வச்சிருக்கார். அதோட விளைவு என்ன தெரியுமா? ஒரு முதலமைச்சரோட நீண்ட கால திட்டம் இன்னைக்கு நிறைவேருக்கு. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வாட்டியும் மாணவர்களுக்கு 10ஆம் கிளாஸ்லயும் 12ஆம் கிளாஸ்லயும் எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாம் நடக்கும் போது அதுக்கு ரிசல்ட் வரும். அந்த ரிசல்ட்ல இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துல படித்த மாணவர்களோட பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு போடுவான். 60% 70% தாண்டவே தாண்டாது. ஆனா 4 ஆண்டு காலத்துல நம்ம முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில பயின்ற மாணவர்கள் 90% பேர் இன்னைக்கு பாஸ் பண்ணிருக்காங்கன்னா அது முதலமைச்சரோட சாதனை இல்லையா? அவர்களுக்காக படிப்பதற்காக அவங்களுக்கெல்லாம் மத்திய சத்துணவு திட்டம், காலையில மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருவதில்லைன்னு சொன்ன பொழுது அந்த மாணவர்கள் காலையில வருவதற்காக அவர்களுக்காக காலை உணவு திட்டம்ன்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்து பண்ணிட்டு இருக்கார். இப்படி நம்ம முதலமைச்சர் அவ்வளவு திட்டங்களை கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்ல, இதே ஆம்பூருக்கு ஒவ்வொரு முறையும் நாங்க ஆம்பூருக்கு வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனையா இருக்கக்கூடியது அந்த ரெட்டித்தோப்பு மேம்பாலம் பிரச்சனை. ஒவ்வொரு முறையும் நாங்க வாக்குகளை கேட்டு வரும்பொழுது அதுக்கான தீர்வு என்ன, தீர்வு என்னன்னு கேட்பாங்க. இப்போ இந்த எம்எல்ஏ வந்துட்டார் வாங்க. அந்த ரெட்டித்தோப்பு மேம்பாலத்துக்காக கிட்டத்தட்ட 69 கோடி ரூபாயை இந்த நிதியாண்டில் முதலமைச்சர் ஒதுக்கி அதற்கான திட்ட வேலைகளை இன்னும் சில மாதத்திற்கு காலத்திற்குள்ளாகவே அடிக்கல் நாட்டப்படும் என்ற நல்ல செய்தியும் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆக ஆம்பூராக இருக்கட்டும், வாணியம்பாடியாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம முதலமைச்சர் கொண்டாந்துருக்கிறது. ஏன் அவர் மட்டுமா, அவருடைய அடிகோள்களா இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நான் ஆம்பூருக்கு நீங்க என்ன திட்டத்தை கொண்டாட போறீங்கன்னு சொல்ல போது அண்ணன் ஆறுமுகம் அண்ணன் நான் போன வாட்டி ஜெயிச்சு வந்த உடனே சொன்னார், ஆம்பூருக்கு தேவை இங்க டெய்லி ராஜீவ்காந்தி சிலை பக்கத்துல இங்க ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு நீங்க ஒரு தீர்வு காணணும்னு சொன்னார். என்ன தீர்வு வேணும்னு சொல்லி கேட்டேன். எனக்கு தெரியாதுன்னு, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அதுக்கான தீர்வு வேணும்னு சொன்னார். கிட்டத்தட்ட 230 கோடி ரூபாய் பண செலவுல இன்னைக்கு ஆம்பூருக்கு ஒரு மேம்பாலத்தை கட்டி கொண்டு வந்தது இந்த kathiranand இல்லையா? இது எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட சாதனை இல்லையா? அது மட்டுமா, ஆம்பூர்ல கிட்டத்தட்ட நீர்வளத்துறையில எத்தனையோ திட்டங்களை நாங்க கொண்டாந்து கொடுத்திருக்கோம். ஆம்பூர்னா வறட்சி, வேற வழியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதே ஆம்பூருக்கு நடுவுல இருக்கக்கூடிய செல்லக்கூடிய பாலாற்றை சுத்தம் பண்ணி அதுக்கு மேல மீண்டும் மேம்பாலங்கள் கட்டுவதற்காக அதற்கும் கோடான கோடி ரூபாயை இந்த நிதியாண்டில் ஒதுக்கிவிட்டு தான் அவங்க முன்னாடி வந்து நிக்கிறோம். ஆகையால திட்டங்களை அடுக்கிக் கொண்டே நாங்க போகலாம். ஆனா என்னன்னா, இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும் பொழுது மீண்டும் உதயசூரியன் ஆட்சியில் இருக்க வேண்டும். நீங்கள் முதலமைச்சருக்கு நன்றி பாராட்டுவதற்காக ஆட்சியில் இருக்க வேண்டும். ஆகையால இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களே, நண்பர்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உங்கள் பாதங்களை தொட்டு கேட்கிறேன், திட்டங்களை உங்களுக்கு எல்லாம் கொண்டாந்து கொடுக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை, அந்த திராவிட மாடல் ஆட்சி நாயகரை மீண்டும் ஒரு முறை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து, மீண்டும் ஒரு முறை உதயசூரியன் கூட்டணி கட்சிக்கு எல்லாம் ஆதரித்து இங்கே நிற்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஜெயிக்க வச்சு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் விட்டப்பணிகள் எல்லாம் தொடர முடியும். அப்பொழுதுதான் முதலமைச்சர் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை கேட்கிறேன், இந்தியாவில மோடி அரசாங்கத்தை எதிர்த்து அந்த வக்பு வாரி தடை சட்டம் வந்த போதும் சரி, CAA, NRC என்ற அத்தனை தடை சட்டங்களும் வந்த போதும் சரி, இஸ்லாமிய பெருமக்களுக்கு தோளுக்கு தோளாக நிற்கக்கூடிய ஒரே தமிழ் மகன் யார் என்றால் அது தலைவர் மு.க. ஸ்டாலினா தான் குறிக்கும். அவர் தான் இன்னைக்கு நிற்கிறார். இஸ்லாமியர்களுக்கெல்லாம், சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் பெரும் சொத்தாக, பெரும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நம்ம தலைவர் அவர்களை மீண்டும் ஒரு முறை அரியணையில் ஏற்றி பார்க்க வேண்டும். அதுதான் நாம் செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும். ஆகையால அத்தனை பாதங்களை தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை உதயசூரியன் ஆட்சியில் உட்கார்வதற்கு நீங்கள் எல்லாம் அணி திரள வேண்டும். மதவாத சக்திகள் உங்களை பிரட்டி போட்ட பார்க்கும், மதவாத சக்திகள் உங்களை திசை திருப்ப பார்க்கும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஒரே எண்ணத்தோடு ஒரே நேர்கோட்டில் நின்று உதயசூரியன் கூட்டணி கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.